அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நம்மளுடைய பதிவுகளையும் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து நல்ல விஷயங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. அதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஷேர் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் வக்ர கதி ஆகிறார். மீனத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ர கதிக்கு போகக்கூடிய அமைப்பு. இந்த வக்ரம் அப்படின்னா என்னென்னா, சனி பகவான் முன்னாடியே வந்து பாவகிரகம். இந்த பாவகிரகம் வந்து ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரத்துக்கு போகிறார். சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்து தான் நம்ம இதை சொல்லறோம். அப்போ கற்கடகத்தில் போகக்கூடிய சூரிய பகவான் நமக்கு சனி பகவானுடைய விஷயத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு மீனத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சூரியனுடைய இடத்தை வைத்து தான் நம்ம வந்து இந்த வக்ரம் இடம் சொல்கிறோம். அப்போ இந்த வக்ரம் வந்து என்னன்னா, பாவகிரகமான சனி பகவான் கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வக்ரகதி ஆகிறார். சில விஷயங்களை தாமதமாகவும் காலம் கருதி கொடுக்கக்கூடியவர் நீதிமான் சனி பகவான். நீதிமான் அப்படின்னு சொல்றதை விட ஆயுள், ஆரோக்கியம், தொழில்காரகர் யாருன்னா சனி பகவான் தாங்க. அப்ப தொழில் இல்லாம ஒரு ஜீவனம் நடத்தக்கூடிய அமைப்பு யாருக்குமே முடியாத விஷயம். அவங்களுடைய அதிபதினா பன்னிரெண்டு ராசி கட்டத்துல கும்பமும் மகரமும் நம்ம வந்து மிக சிறப்பாக சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சனி பகவான் தொடர்புக்கு வரார். ஒரு புத்திர பேராக இருக்கட்டும், கர்ம வீரர், கர்ம அனு கிரகம், கர்ம வினையை போக்கக்கூடியவர், எல்லாமே சொல்லலாம். அவர் கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவான் அவ்வளவு will power பெற்றவர் அப்படின்னு அர்த்தங்க. அப்ப சனி பகவானுடைய நிலைப்பாடு அப்படிங்கும் பொழுது சிறப்பான ராசிகள் ஒரு ஐந்து ராசி நல்ல நிலைக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பயனடையக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ரிஷபம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பல வழியில பணமும் தனமும் தரக்கூடிய அமைப்பு. துலாம் ஆறாம் இடத்துக்கு வரதும் அருமையான தனலாபத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பு.
மகர ராசிக்கும் சிறப்பான பலாபலனை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். கும்பராசிக்கு பரவாயில்ல, ஏன்னா ஜென்மம் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் பல வழியில் பல தொழிலில் பணவரவு உண்டு. பொதுவாக மூன்று ஆறு பதினொன்று யோகமான இடம் அப்படின்னு நமக்கு பாவகிரகமான சனி பகவானை சொல்கிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் மேஷம் முதல் மீனம் வரை பலாபலனையும் பரிகாரத்துடன் எப்பயும் போல நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவானுடைய அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பார்த்துட்டு இருந்தாலும் சனி பகவான் வக்கரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டம் நூற்றி எட்டு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறோம். நாலாம் இடத்துல இருக்கார். வண்டி வாகனம் சுகபோகம் சுகபோகம் சுகம்போகம் அப்படின்னா சுகம் அப்படிங்கிறது நாலாம் இடங்க. நல்ல கணவன் நல்ல மனைவி நமக்கு அமையணும் அப்படின்னா நாலாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்கக்கூடாது. தொடர்புனா என்னன்னா லிங்க்கு, அதாவது பார்வைகள், சேர்க்கைகள், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்போ நாலாம் இடக்காரங்க கெடவே கூடாது. அதனால தான் வீடே அமையலைங்க, நல்ல கணவர் அமையலை, எல்லாமே நமக்கு அமையிறது என்னதுங்க? வருமானம். அப்போ இதெல்லாம் வருமானம் நல்லா இருந்ததுதான் இதெல்லாம் சரியாக இருக்கும். படித்த படிப்புக்கான தொழில் அமையல, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் சுகமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ரெண்டுக்கும் மூணுக்கும் உரிய ஒரு மகரம் மற்றும் கும்பத்துக்கு உரிய சனி பகவான் நாலாம் இடத்துல வக்கரம் பெற்று என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னா, தனுஷு பக வந்து எப்படின்னா வில் அன்பு அப்படிம்போம். ராமர் மாதிரி நம்ம நியாயம், கோயில், தர்ம சிந்தனை, எதையுமே ஜெயிப்போம் அப்படிங்கிற எண்ணம், உயர்வான எண்ணம். கீதாச்சாரம் வச்சுக்கோமே. தனுசு ராசி லக்னக்காரங்களை என்ன வச்சுக்க சொல்லுவேன்? கீதாச்சாரம் படம் வச்சுக்கோங்க அப்படிம்பேன். அடுத்தது ராமர் வந்து வில்லேந்திய ராமர் படமோ அல்லது பட்டாபிஷேகத்தோடு இருக்கக்கூடிய படமோ வச்சுக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நல்ல திருமணமும் நல்ல குழந்தை பாக்கியமும் வந்தாதான் உங்களுக்கு முன்னேற்றமே. இந்த சூட்சும ராசிக்கு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பல விஷயங்களில் தொழில் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கும், முயற்சி எல்லாம் தரக்கூடிய அமைப்பை தரும். வண்டி வாகனம் வீடு குடும்பத்தில் ஒற்றுமை இதெல்லாம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு நல்ல பலனை தர இருக்கிறார். ஏன்னா அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் குரு மீனத்தில் உங்களுக்கும் குரு தான், ஏழாம் இடத்துல இருக்கார். சமசப்தமமாக பார்த்து கேந்திர பாவமாக இருக்கக்கூடிய சனியும் குருவும் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி வழங்கக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி நேயர்கள் அனைவருமே தைரியமாக இருப்புங்க. புதிய வாய்ப்புகள் முயற்சிகள் எடுங்க, பயப்பட வேண்டாம். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரம். முடிஞ்ச வரையில் அந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளார ஒரு தடவை குருவாயூர், கேரளா இடத்துல இருக்கக்கூடிய குருவாயூரை போய் ஒரு சேவிச்சுட்டு வந்துடுங்க. அங்கே ஒரு நல்ல படம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கூட நீங்கள் வழிபாடு எடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, ஆரோக்கியம், வருமானம் நல்லா இருக்கும், விரயங்கள் குறையும். குருவாயூரப்பனை வந்து வழிபாடு எடுங்க. கோளறு திருப்பதிகம் கேட்டுட்டு வாங்க. சிறப்பான சனி வக்கர பெயர்லேருந்து உங்களுக்கு பல விஷயங்களை வந்து தடுக்கக்கூடிய விஷயமெல்லாம் வந்து உயர்வை தரும். மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்தை மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.